Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இந்த 2025 மார்ச் மாதம் Sani Peyarchi நடந்தது. மார்ச்சுக்கு அப்புறம் Sanibhagwan ஏப்ரல்லே ஒரு நிறைய நிறைய சேஞ்சஸ் பண்ணார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு Peyarchi மே மாதத்தில் 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியை விட்டு மிதுன ராசிக்குள்ளே பயணித்தார். எதிர்பார்த்த Peyarchi அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது Peyarchi. இந்த ராகு கேது Peyarchi அதே மே மாதத்திலே நடைபெற்றது. 2025 4 கிரகங்களின் Peyarchi நடந்தது. ஸோ இந்த 4 கிரகங்களின் Peyarchi வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வருடத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். இல்லைன்னா எப்போயுமே 2 கிரகங்கள் Peyarchi மட்டும்தான் நடக்கும். ஸோ இந்த வட்டம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக 30 வருடத்துக்கு ஒருக்க என்ன பண்ணுறாங்கன்னா கிரகங்கள் அத்தனை விதமான ராசிகளுக்கும் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. இந்த 2025 ஜூனுக்கு அப்புறம் நடக்கப் போகின்ற உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதை நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கலாம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பதில்களை பார்க்கலாம். தன்னுடைய செயல்பாடுகளை எப்பொழுதுமே மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டவர்களுக்கு அன்பாகவும் புரியாதவர்களுக்கு மிகப்பெரிய கோபக்காரனாகவும் தெரியக்கூடிய அன்பார்ந்த மேசராசி அன்பர்களுக்கு, மேச ராசிக்கு இப்போ 7.5 சனி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 2025 பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே போட ஆரம்பிச்சிட்டாங்க மேசராசிக்கு 7.5 அப்படின்ட்டு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு Peyarchi, அதுக்கடுத்து இந்த ராகு கேது பெயர்ச்சிலாம் நடைபெற்றது. நம்மளை பொறுத்தளவு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மேச ராசிக்கு 7.5 கிடையாது. Sanibhagwan உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 3ஆம் இடத்துக்கு Peyarchi போயிருக்கிறார். அதே போல் ராகு கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கும், கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கும் உள்ள நுழைகிறார். ஸோ இது வந்து என்ன பிரம்மாண்டத்தை கொடுக்க போகுது மேச ராசிக்கு? கடந்த காலங்களில் பொருளாதார சிக்கல், பொருளாதாரங்கிறது மிகப்பெரிய சிக்கலாக இருந்திருக்கும். நிறையா விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு, கடன்பட்டு, கவலைப்பட்டு, துன்பம் பட்டு அப்படிங்கிறத எல்லா விஷயத்திலையும் போராடி வெற்றி பெற்றேன், இல்லை வெற்றி பெறுவதற்கான முயற்சி இன்னும் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கவலையும் வருத்தமும் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ 2.5 வருஷம் நீங்கள் படாத பாடுபட்டுட்டீங்க. அப்படிப்பட்டது உண்மை என்றால் நான் இனிமேல் சொல்ல போகிற விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்க போகுது. சார், மேசராசிக்காரங்க நண்பர்களுக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்கள். அதாவது ஒரு நண்பனுக்கு ஒரு பிரச்சனைனா தன்னுடைய பிரச்சனையாகவே நீங்கள் யோசிச்சு என்ன பண்ணுவீங்கன்னா, அது அவருடைய பிரச்சனை பெரிய பிரச்சனையா சின்ன பிரச்சனையா, அவர் எப்படி இருக்க போகிறாரு, அவருக்கு போய் நம்ம பண்ணோம்னா நமக்கு எதுவும் பாதிப்பு வருமானா யோசிக்க மாட்டீங்க. பிரச்சனை நம்ம கூட உள்ளவனுக்கு ஒரு பிரச்சனை, அதை துணிஞ்சு எதிர்கொள்வோங்கிற செயல்பாடில் நீங்கள் செய்யக்கூடிய ஆள் தான். அப்படி செஞ்சும் கூட அந்த நண்பர்கள் நன்றி விசுவாசத்தோடு இருந்தால் சந்தோஷப்பட்டுருவீங்க. ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு இந்த 2.5 வருஷமாக உங்களை கஷ்டப்படுத்தி எவ்வளோ ஒரு பொருளாதார சிக்கல்களையும் தேவையில்லாத வம்பு வழக்குகளையும் மாட்டி விட்டாங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ இதெல்லாம் Sanibhagwan உடைய செயல்பாடுகளால் உங்களுக்கு நடந்தது. Sanibhagwan கடந்த 2.5 வருஷமாக கும்ப ராசியில் அமர்ந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவருடைய பார்வை உங்களை பலவிதமான கோணத்தில் போய் விட்டுச்சு. கரெக்டான பாதையை நோக்கி போயிருந்த நீங்கள் டேர்னிங் பாயிண்டில் 2.5 வருஷமாக உங்களுடைய பாதையை நோக்கி நீங்கள் பயணிக்கவே இல்லை. உங்களுக்கான வாழ்க்கைக்காக நீங்கள் வாழலை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்தது என்றால் கட்டாயமாக நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை ஃபீட்பேக்காக கொடுங்க. இதை தாண்டி உங்களோட லைஃப்பில் இப்போ என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். Sanibhagwan உங்களுக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்ததினால் இனிமேல் நீங்கள் ராஜாவாக செயல்பட போகிறீங்க. நான் அதை என்ன சொன்ன, நானும் ராஜா தான் அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறீங்க. இவ்வளோ நாட்களாக எந்த விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சால் எதுவும் பிரச்சனை வந்துடுமோ, ஸோ இருந்தாலும் ஒரு தயக்கம் இருக்கே அப்படிங்கிற நிலையிலிருந்து மாறி ஒரு வெற்றிகரமான ஒரு பாதையை நோக்கி நீங்கள் பயணிக்க ஆட்டோமேட்டிக்காக கிரகம் வழிவிடுது. கடன் பிரச்சனை உங்களுக்காக வாங்கின கடன் அல்ல, மற்றவர்களுக்காக வாங்கிய கடனே அதிகம். உங்களுடைய செலவு ஒரு பக்கம் இருந்தாலும் மற்றவர் செலவு கொடுக்கணுங்கிறக்காண்டி நீங்கள் நிறைய கடன் வாங்கியிருக்கலாம். ஸோ அந்த கடன் சுமையிலேருந்து மீள்வதற்காக உங்களுடைய வாழ்க்கையில் கிரகங்கள் கேது பகவான் என்ன பண்ணுறாருன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துலேருந்து விலகி 5ஆம் இடத்துக்கு செல்கிறார். அப்போ அது கடன் சுமையை நீக்கும். தாய் மாமா உறவு மூலமாக ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். மாமாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள், இல்லை மாமா வழி உறவு மூலமாக ஏதாவது பிரச்சனையை சந்திச்சுக்கிருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடிவை கொடுத்து வெற்றி காண்பதற்கான ஒரு அமைப்பை கொடுக்க போகிறது. செய்யாத விஷயம், அறியாத விஷயம், ஆனால் நான் தண்டனை அனுபவிக்கிறேன், நான் ஏன் அனுபவிக்கிறேனே எனக்கே தெரியல அப்படின்ற ஏக்கத்திலிருந்து தாக்கத்திலிருந்து வெளியே வர போகிறீங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இது நம்ம சொல்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக பொது பலன்கள்.
இது உங்கள் லைஃப்பில் கடந்த காலங்களில் 20% உங்களுக்கு எந்தளவுக்கு தாக்கம் கொடுத்ததோ அதே 20% உங்களுடைய தாக்கத்திலிருந்து உங்களை ரிவர்ஸில் நல்ல வழியான ஒரு பாதையை அமைச்சு கொடுக்கக்கூடிய விஷயங்களை கிரகங்கள் கொடுக்க போகுது. சார், ரெண்டாம் இடத்துல குரு அமர்ந்தார் சார். ரெண்டாம் இடத்துல குரு அமைந்து பொருளாதார விஷயங்களில் கொடுத்த காசை வாங்க முடியாமல், பணம் கிடைக்காம, பணத்துக்காக சில விஷயங்களை தன்னுடைய வாழ்க்கையில் தியாகமாக பண்ணீங்க பார்த்தீங்களா? பணம் பிரச்சனைக்காண்டி உங்களுடைய தன்மானத்தை சில நேரங்களில் இழக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா? அதுலேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. உங்களுடைய பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க போகுது. குரு பகவான் உங்களுடைய பொருளாதார நிலையை உங்களை அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்க உதவ போகிறார். எப்படி அதை உதவுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு போயிருக்கார். அவர் மூன்றாம் இடத்துல அமர்ந்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் மூன்றாம் இடத்துலேருந்து அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வை மூலமாக பார்க்காரு பார்த்தீங்களா? அப்போ லாபங்கள் இவ்வளவு நாட்களாக உயிரை கொடுத்து வேலை பார்த்து அதற்கான பலனை நீங்கள் பெற முடியல. எப்போ தான் இந்த நான் வேலை பார்த்ததுக்கான என்னுடைய உயர்வு, பதவி மற்றும் பொருளாதாரம் முன்னேற்றம் ஏற்படும்னு ஒரு ஏக்கத்தில் இருந்தீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த ஏக்கம், அந்த கவலைகளை உங்களுக்கு நீக்குவதற்காகவே குரு பகவான் உங்களை 11ஆம் இடமான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கார். அப்போ குரு பார்வை கோடி புண்ணியம்னு நம்ம சொல்லுவோம். அப்போ 11ஆம் இடத்தை பார்த்தா கவலைப்பட வேண்டாம் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் மேச ராசிக்கு திருமண வாழ்க்கையில் போராட்டம், கவலை, கஷ்டங்கள்லாம் இருந்திருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமைக்குள்ள ஈகோங்கிற விஷயத்தில் ஒரு சில பேர் பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கலாம். எங்கள் வீட்டுக்காரர் என் கூட பேச மாட்டேங்காரு, இல்லை என்னுடைய மனைவி என் கூட பேச மாட்டேங்காங்க, சின்ன ஒரு பிரச்சனை அதை கூட இருக்கவங்களாம் சேர்ந்து பெருசாக்கிட்டாங்க, எங்களுக்குள்ள ஒரு அன்பு வரணும்னு ஏக்கம் இருக்குது, அந்த ஏக்கத்துக்கான விடை தெரியல அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா குருவின் பார்வை 5ஆம் பார்வை என்று சொல்லுவோம். மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் 5ஆம் பார்வை மூலமாக உங்களை பார்க்கறதுனால உறுதியாக உண்மையான உணர்வோடு, உண்மையான பாசத்தோடு, ஏக்கத்துடன் கணவன் மனைவி ஒற்றுமையாக வேண்டும் என்று மேசராசிக்காரர்கள் விரும்பினால் உறுதியாக அது நடக்கும். திருமண பாக்கியம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வீட்டில் உங்களுக்கு வரன் பார்த்தா உங்களுக்கு திருமணம் முடியும், அல்லது உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு வரன் பார்த்தா அவங்களுக்கு திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்பை குரு பகவான் அற்புதமாக ஏற்படுத்தி தரப்போகிறார். சார், இந்த காலகட்டம் தான் சார் உங்களுக்கு கிட்டத்தட்ட இனி வரப்போகிற ஒரு 2.5 வருஷத்தை அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்க போகுது. உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். நான் இந்த தெய்வத்தை கும்பிட்டேன், எனக்கு எதுவுமே கொடுக்கல, என் இஷ்ட தெய்வம்னு சொல்லி நான் மனசார கும்பிட்டு கும்பிட்டு பார்த்தேன், எனக்கு கிடைக்கல அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் இருந்தீங்கன்னா இனிமே உங்களுடைய இறையருள், உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய இஷ்ட தெய்வமும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக செயல்பட போகிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் 11ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கார்.
உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை Sanibhagwan பார்க்கார். ஸோ ராகுவை மட்டப்படுத்துறதுக்கு அவருடைய தாக்கத்தை, அதாவது உங்களுடைய ஆசைகளை அதிகமாக தூண்ட விடாமல் ஓரளவுக்கு உங்களுக்கு தேவையான விஷயத்தை செயல்படுத்துறதுக்கு குரு பார்வை கிடச்சிருது, அதில் பாதிப்பு கிடையாது. ஸோ உங்களுக்கு என்ன விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, பொருளாதாரம் இப்போ வரப்போகுது. அந்த பொருளாதாரம் வரும்போது நீங்கள் அந்த இரக்கம் என்ற குணத்தில் யாருக்காச்சும் உதவி செய்கிறேன், இல்லை யாரோட குடும்பத்திலையா பிரச்சனைன்னு சொன்னால் உதவி செய்கிறேங்கிற விஷயத்தை மட்டும் விட்டுட்டு உங்களுக்காக, உங்களுடைய குடும்ப நலனுக்காக, ஓகேவா, உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட நகர்வுக்காக நீங்கள் பயணிக்கணும். 2ஆம் இடம் வாக்கு கொடுக்கறத நிப்பாட்டிடணும். பொருளாதார விஷயங்களை கவனமாக இருக்கணும். அடுத்தவங்க குடும்ப விஷயங்களை தலையிடக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணினாலே வெற்றி உறுதி. அதே போல் மேச ராசிக்காரங்களுக்கு பெண் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்குறீங்க, குழந்தை எனக்கு இருக்குய்யா, பெண் குழந்தை பிறந்தால் சந்தோஷமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம், குழந்தை பாக்கியம் பெண் குழந்தை கிடைக்குமா அப்படின்னா 5ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருப்பது பெண் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். குழந்தை பாக்கியத்தில் தடையாக இருக்குன்னா கூட விநாயகர் வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தடை விலகி குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும் என சொல்ல முடியும். அதே போல் உங்களுடைய அறிவை மற்றவர்களுக்கு வெளிப்படையாக சொல்ல வேண்டாம். நீங்கள் சிந்திக்கிற விஷயங்களையோ நீங்கள் செயல்படுத்த போகிற விஷயங்களையோ வெளிப்படையாக சொல்லாமல் உங்களுடைய சிந்தனையை நீங்கள் முழுமையாக யோசித்து கரெக்டாக செஞ்சீங்கன்னா வெற்றி நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு Sanibhagwan உம் கொடுக்க போகிறாரு, குரு பகவானும் கொடுக்க போகிறாரு, ராகுகேது பகவான் ரிலீஸ் பண்ணி வெற்றியை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, இந்த கிரக பயிற்சிகள் மூலமாக நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய ஒரு யோகத்தை சந்திக்க முடியும் அப்படின்னா, ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு முருகனாலே உயிருன்னு சொல்லுவாங்க. எனக்கு கந்த சஷ்டி கவசமும் சரி, சஷ்டி விரதம் சரி, நான் இருக்காமல் அந்த நாளில் விரதம் இருக்காமல் இருக்க மாட்டேன். முருகன் என்றால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் மேசராசிக்கு எப்பவுமே உள்ளது. ஸோ அப்படிப்பட்ட அமைப்பு கொண்ட நீங்கள் இந்த ஜூன் மாதம் முதல் முருகனை முழுமையாக கைப்பற்றிக் கொள்ளுங்கள். முருகனுடைய வழிபாடு செய்யுங்க. ஓகேவா? பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு முடிஞ்சளவு வாரத்தில் ஒரு நாள் போய் அவரை பார்த்து welcome பண்ணி அவர் ஒரு என்ன சொல்லணும்னா மானசீகமாக வழிபாடு செய்யுங்க. மாற்றங்களும் வெற்றிகளும் நம்முடைய மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கப் போகிறது என்பது உண்மை. நேயர்களே, இவ்வளவு நேரம் பொறுமையாக நான் பேசின உங்களுடைய ராசிக்கான பலன்களை கேட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதில் ஒரு விஷயத்தை நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இது வந்து கோச்சார கிரகங்களால் ஏற்படுகின்ற செயல்பாடுகள், மாற்றங்கள், முன்னேற்றங்கள், கவனம் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கோம். இது வந்து பொது பலன் தான். மொதல் விஷயம் தான், பொது பலன் தான். உங்களுடைய லைஃப்பில் ஒரு 20% பூஸ்ட் ஆஃப் எனர்ஜி, அவ்வளோதான். இதை தவிர்த்து உங்கள் லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆயிருமா, மிகப்பெரிய பணக்காரன் ஆயிருவேனா, மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிருவேனா, எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகமோ, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச விஷயங்களாக நடக்கக்கூடிய யோகங்களும் இருக்கா, முன்னேற்றங்கள் உண்டா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை தான் செக் பண்ணணும். உங்கள் சுய ஜாதக ரீதியாக, லக்ன ரீதியாக, தசாபுத்தி ரீதியாக என்ன நடக்கு, என்னென்ன மாற்றங்கள் உண்டு, என்னென்ன வழிபாடு செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டு, என்ன பரிகாரம் பண்ணால் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் உண்டு என்பதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. முன்பதிவு வாங்கினவங்களுக்கு கட்டாயமாக குறிப்பிட்ட டயத்தை உங்களுக்கு ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். ஸோ இதை தவிர்த்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் கற்றுக் கொடுத்துருக்கோம். யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ அவங்க எல்லாமே கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடலாம். உங்களுக்கு வந்து கூகுள் மீட் மூலமாக ஜாதக பலன் மற்றும் ஜோதிடம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். விருப்பப்படுறவங்க கட்டாயமாக கூப்பிடுங்க. வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். மேலும் இந்த நம்மளுடைய யூடியூப் சேனலில் யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.